இப்ப ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாருன்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் வாக்குறுதியை 21ல கொடுத்துட்டாரு. இதை நினைச்சு எல்லாரும் ஊழியரும் நாக்க நாக்க திலாவி குத்திட்டாங்க. ஆசிரியர்ல இருந்து அரசு ஊழியர் முதற்கொண்டு குத்திட்டாங்க உதயசூரியன் சின்னத்துல. என்ன ஸ்டாலின் ஏமாத்துறாரு? இதை தாண்டி ஒன்று ஏமாத்துறதுக்கு ஆள் வர போறேன். அரசு ஊழியரையும் ஜாக்டோஜி அமைப்பை ஏமாத்துறதுக்கு பெரிய யானையில வந்து இறங்க போறேன். அவையார் சொன்ன மாதிரி அவையார் சொன்னதை கதகதையா படிக்கிறியா? அவையர் உடுத்துவது நாளி உண்பது நாளி உடுத்துவது மூலம்னு அவையார் தானே சொல்லி நீ தானே எங்களுக்கு சொல்லி கொடுத்த. இப்போ வந்து சாக்கத்துக்கு சொல்ற எல்லா வாத்தியாரும் அது வேணும் எனக்கு இது வேணும் தெரியாது எனக்கு. நான் 10வது படிச்சவனுக்கு எனக்கு இது தெரியும், உனக்கு தெரியாதா? ஒரு நாளைக்கு 100 தடவை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க. திருவள்ளுவர் அதை சொன்னாரு, அவர் இதை சொன்னாரு. ஆமா, இதை விட்டு காலம் முழுக்க ஒரு கட்சிக்காரன் போக வேண்டியது, கோரிக்கை வைக்க வேண்டியது, செய்யலைன்னு நான் அவனா நானான் உருளி கூப்பிட வேண்டியது, திருப்பி அடுத்த வேண்ட போக வேண்டியது. என்ன இதான் விபச்சாரியா நீங்க கூப்பிட்ட போறதுக்கு? ஜாக்டோஜியோ கடுமையா கண்டிக்கிறேன். சட்டமன்ற தலைவர் பேசுறேன். ஜாக்டோ ஜியோ இன்னைக்கு போராட்டம். நேற்று கோர்ட்டு தடை போட்டிருக்காங்க, நடத்தாதீங்க அப்படின்னு ஒரு வாரம் 10 நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவங்க நம்புறாப்புல இல்லை, அதை மீறி இன்னைக்கு போராட்டம் பண்ணி அவங்க பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த லட்சணத்தில் நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, ஏற்கனவே ஜெயலலிதா காலத்திலேயே அரசு ஊழியர் சில கோரிக்கையை முன் வச்சாங்க. ஆனால் ஜெயலலிதா என்ன சொல்லிச்சுன்னா, 90% ரூபா அரசு ஊழியருக்கு தான் போகுது, 10% தான் நாங்கள் நலத்திட்டங்களுக்கு செலவழிக்கிறோம். இந்த லட்சணத்தில் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துவிட்டா நாட்டில் பணம் இல்லை, ஏழைகளுக்கு திட்டம் போட பணம் இல்லை அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவே கையை வச்சிருச்சு. அப்புறம் ஆட்சி ஆட்சி வந்து இப்போ ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாருன்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் வாக்குறுதியை 21ல கொடுத்துட்டார். இதை நினைச்சு எல்லாரும் ஊழியரும் நாக்க நாக்க திலாவி குத்திட்டாங்க. ஆசிரியர்ல இருந்து அரசு ஊழியர் முதற்கொண்டு குத்திட்டாங்க உதயசூரியன் சின்னத்துல. கடைசியில வெறும் விழுந்து படுத்துக்கிட்டாரு. நான் செம்படுங்க விழுந்து படுத்துக்கிட்டாரு. எதை பத்தியுமே கேட்கறதே இல்லை. திருப்பி திருப்பி போராட்டம், திருப்பி திருப்பி பேச்சுவார்த்தை, இது நடந்துகிட்டே இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கெல்லாம் வேணும், உங்களுக்கெல்லாம் வேணும். ஏன் அரசு ஊழியருக்கு வேணும், ஆசிரியருக்கு வேணும். நடக்காத ஒரு ஆளை கோரிக்கையில வைக்கிறாங்கன்னா நீங்க ஏன் எதுக்குன்னு கேட்கறது இல்லையா? உங்களுக்கு சம்பளம் 1,80,000 வாங்குறீங்க, 80,000 1,00,000 வாங்கிட்டு இன்னும் ஏன் மனசுல ஏன் பலகீனமாவே ஏன் வாழ்றீங்க? ஏன் பழகி இவன் சொல்ற பொய், இவன் சொல்ற உண்மை, இவன் சரியா பேசுறேன், இவன் தப்பா பேசுறேன், இது நடக்கும், இது நடக்காது, இதை தேர்வு பண்ண முடியாதா உங்களுக்கு? நீ படிச்சு தலைமுறையில் தீய போடுறத வேண்டியது உங்க எல்லாத்துக்கும், ஆசிரியருக்கும் அரசு ஊழியருக்கும் உங்க தலைமண்டல் தீயதே போடுறலாம். இது தெரியாதா? ஆல் இந்தியா லெவல்ல நிதி ஒதுக்க முடியலையே, மத்திய சர்க்கார் ஒதுக்க மாட்டானே, மாநில சர்க்கார் ஒதுக்க முடியாதே, இது ரொம்ப சிக்கலான விஷயமே, நலத்திட்டங்கள் கூட நடக்காதே, இவன் எப்படி ஸ்டாலின் சும்மா சொல்றாருன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்ப அந்த அளவுக்கு நீங்க மனசை பலகீனமா வச்சிருக்கீங்க. பணம் பணம் பணம், சலுகை சலுகை சலுகை, சொத்து சேர்க்கணும், இப்படியே தெரிய மனுஷனுக்கு போதுமியா? 3 வேளை சாப்பாடு 2 வேளை சாப்பாடு சாப்பிட்டு நீட்டா வாழணுமியா? அதே மனுஷன் பணம் பணம் ஒரே சேர்த்து என்ன பண்ண போறீங்க? நீ பாக்குற வேலைக்கு என்ன பண்ண போற? வேலை முறிக்கிறியா? அங்க போய் ஆபீஸ்ல தூங்குற, எல்லா ஆபீஸையும் எல்லாமே வெளிக்கு வந்துருச்சு. அமெரிக்காவுல எல்லா ஊழியருமே டிஸ்மிஸ் பண்ண போறாங்க, எல்லா ஊழியரும் டிஸ்மிஸ் பண்ண போறாங்க. நான் இது உங்களை டிஸ்மிஸ் பண்ணணும்னு நான் சொல்லல, பொதுவா சொல்றேன், நான் உங்களுக்கு ஞாபகத்துக்காக சொல்றேன், அதுக்காக சொல்றேன். இப்ப என்ன ஆகி போச்சு? அவன் சொல்றாருல, நான் செஞ்சு காட்டுறேன்னு சொன்னா நீங்க எப்படி செய்வா அப்படின்னு கேள்வி கேட்டீங்களா? அதாவது குத்துனில வரிசை நின்று உதயசூரிய எண்ணத்துக்கு மாறி மாறி குத்துனில இவர் என்ன இன்னைக்கு பேட்டி கொடுத்துக்கிறாரு. இன்னைக்கு ஜாக்டோ ஜெயில இருந்து நாங்க 2026ல உண்டு இல்லைன்னு பாப்போம், கிழிச்ச 2026ல சாக்டச்சியில இருந்து பேசுறாங்கயா, டிவியில பேசுறாங்கயா. அந்த தலைவர் பேசுறாரு, 2026 நாங்க பாத்துக்கிறோம், நீங்களா நாங்களான்னு பாத்துக்கிறோம். நான் என்னத்தை கிழிக்க போறேன், என்னத்தை கிழிக்க போறேன்? 2021 ஆட்சியை கொடுத்து விட்டு இன்னும் எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரு, புதிய ஓய்வூதிய கொள்கை பழைய ஓய்வூதிய நான் கொண்டு வரேன். அப்ப ஆமாம்பா, நீ உன் மனசை ஏன் பலகீனமா வச்சிருக்க? ஏன் எங்க இருந்து பலகீனம் ஏற்படுது? பொய் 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 பேசாத, ஏசத்தை ஓட்டு போடுவீங்க. நீ என் சங்கத்தை கூட்டி என்னை பலகீனப்படுத்தாத. எனக்கு தெரியும், நான் சம்பாதிக்காத போதும், நான் வாங்கிட்டு இருக்க சம்பாத்தியம் எனக்கு போதும். ஏற்கனவே 5 லட்சம் 10 லட்சம் 20 லட்சம் பேங்கில் ஓட்டுருக்கு, எனக்கு அது போதும். நான் யாருக்காகவும் என்னுடைய ஓட்டு உரிமையை இழக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறா. நீங்க எதுக்கு விட வச்சிருக்க? ஏன் பணமாம், ஏன் அரசு ஊழியர் ஆசிரியர் ஏன் திருச்சி அலையிறிய? என்ன பண்ண போறிய? உங்களை பணத்தை கொண்டு போட்டு புதைக்க போறேன். நல்லா யோசிங்கயா, தீர்க்கமா யோசிங்க. ஒரு சாதாரண ஆள் கூலி வேலை பார்க்குற எப்படி யோசிக்கிறேன்? எனக்கு வேணாமியா, எனக்கு சலுகை வேணாமியா, நாட நிர்வாகம் பாத்தியா, லஞ்சம் வேணாமியா அப்படி சொல்றேன். நீ எனக்கு 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு எனக்கு அது கிடைக்குமா இது கிடைக்குமா காலைல எந்திரிச்சவன் சாக்க தூக்கிட்டு ஓடிங்கன்னா நீங்க எல்லாம் மனுஷனாயா? ஊழியர் பூரா நீங்க மனுஷனா? நீங்க எனக்கு எதுவுமே வேணாம், நிர்வாகம் பாப்பி, எனக்கு சம்பளத்தை கூடியா, உனக்கு நான் என்ன பிச்சை வைக்கிறேன்னு போயிட்டே இருக்கணும். அதே மனுஷன் இது எப்படி எனக்கு அது வேணுங்கிற காலைல எந்திரிச்சு அந்த கொடியை பிடிக்கிறது, மத்தியானத்து இந்த கொடியை பிடிக்கிறது, சாயந்தரம் சோறு வேணுங்கிறது, காலையில குழம்பு வேணுங்கிறது, என்ன வேலை இதெல்லாம்? என்ன வேலை? இப்ப நீ இப்படி சொல்றீல, எடப்பாடி சொல்ற நம்பிட்டேன், ஸ்டாலின் சொல்றதை நம்பிட்டேன். நான் சொல்றேன் அரசு ஊழியருக்கு நான் சொல்றேன், ஜாக்டோஜி அமைப்புக்கு நான் சொல்றேன், 2026 8ஆம் நம்பர் இயக்கம் ஆட்சிக்கு வரும் பொழுது, ஆட்சிக்கு வரும்போது நல்லா புரிஞ்சுக்க, ஆட்சிக்கு வரும்பொழுது ஒவ்வொரு அரசு ஊழியருக்கு சம்பளம் 3.5 லட்சம் ரூபா மாசம் வாங்கிக்க. பழைய ஓய்வு திட்டம் என்ன, 3 ஓய்வு திட்டத்தை வாங்கிக்க. கேள்வி கேப்பில, இவன் எப்படி கொடுப்பேன், இவன் கிளிப்பானா, 8ஆம் நம்பர் என்ன வாங்கிட்டான், மயிரா இருக்கு, எல்லாம் கேட்பில என்கிட்ட, அவன்கிட்ட கேளு. சந்தேகப்படுவீல, நான் சொல்ற சந்தேகப்படுவீல, ஏன் அவங்களை சந்தேகப்பட மாட்டேங்கிற? திமுக காரனே அண்ணா திமுக காரனே ஏன் சந்தேகப்பட? கொம்பு முளைச்சிருக்காங்க எனக்கு. யாரு பேசினா பொய் பொய் தானே, ஏன் நீ அதை கேட்க மாட்டேங்கிற? உன் போராட்ட தீராதுப்பா, உன் காரியம் நடக்காது. உன் மனசுல பழகின இருக்க இருக்க என்னடா கிடைக்கும்னு ஒவ்வொரு ஊழியரை தெரிய தெரிய உன்னை ஏமாத்துறதுக்கு நான் 100 பேர் வருவேன், உன்னை 100 பேர் வருவானே. வேற என்ன ஸ்டாலின் ஏமாத்தினார், இதை தாண்டி உன்னை ஏமாத்துறதுக்கு ஆள் வர போறேன். அரசு ஊழியரையும் ஜாக்டோஜி அமைப்பை ஏமாத்துறதுக்கு பெரிய யானையில வந்து இறங்க போறேன், அவன்கிட்டே விழுகத்தே போறேன். நசுங்கி சாக போறேன், எல்லாரும் எல்லாரும் நசுங்கி சாக போற ஊழியர் பூரா பாத்துக்க, தேவையில்லை. ஔவையார் சொன்ன மாதிரி ஔவையார் சொன்னதை கதகதையா படிக்கிறிய ஔவையார், உடுத்துவது நாளி உண்பது நாளி உடுத்துவது மூலம்னு ஔவையார் தானே சொல்லி, நீ தானே சொல்லி கொடுத்த. இப்போ வந்து சாக்கத்துக்கு கொடுத்துருக்க எல்லா வாத்தியாரும், அது வேணும் எனக்கு இது வேணும் தெரியாது எனக்கு. நான் 10வது படிச்சவனுக்கு எனக்கே இது தெரியும், உனக்கு தெரியாதா? ஒரு நாளைக்கு 100 தடவை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க. திருவள்ளுவர் அதை சொன்னாரு, அவர் இதை சொன்னாரு, ஔவையார் மயிறு பூ எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா, எங்களுக்கு தான் அது உனக்கு இல்லையா? என்னையா பண்ண போறேன்? ஏய் என்னையா பண்ண போறான்? போதுமியா, அவ்வளவு சாப்பிட்டா போதுமியா? இதை 4 துணிக்கு 2 துணி வச்சுட்டு காலத்தை முடிச்சிட்டு போறானே வாழ்க்கை. என்ன பண்ண போறேன்? பூமியை பிடிச்சி தூக்கிட்டா போறேன் எல்லாரும். தேவையில்லை. நீ ஏன் பழகினா வச்சிருக்கிறது இவ்வளவு பிரச்சனை வருது. நான் அதுக்கு சொல்றேன், நீ சேரு சேராம இரு, நீ கேட்கற நியாயமா இருக்கும் தப்பா இருக்கும், அது வேற விஷயம். ஏன் நீ பழகினமா ஒருத்தன் சொல்றதையும் ஒருத்தன் கோரிக்கை வைக்க வேண்டியது, அவன் நான் செஞ்சு தரிங்க வேண்டியது, அவனுக்கு ஓட்டை குத்த வேண்டியது, எங்களை ஏமாத்துறாருங்க வேண்டியது. நான் சாதாரண 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற உங்களே ஏமாத்தினேன்னா, ஏய் நாங்கெல்லாம் 5க்கு 10க்கு ரோட்ல தருவேன், எப்படியா ஏமாறுவேன் கிட்ட? கொஞ்சமாவது யோசனை பண்ண வேணாமா? யோசிச்சுக்கோங்க. பழகினத்தை முதல் அத்தேரிங்க எல்லாருமே.
எல்லாருமே பலகீனமான மனுஷனா இருக்காதே, திடமான மனுஷனாவா. எங்கே எதுல உன்னை எதிர்பார்க்கறியோ அங்க நீ பலகீனமாயிடுற. எதை நீ எதிர்பார்க்கறியோ அந்த இடத்துல நீ தோத்தே போயிடுற. அதை பாத்துக்க. அதான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். 2026 நீங்களா நாங்களான்னு வச்சு பாத்துக்குருவோம். வச்சு இடத்த பாக்குறது, நீ என்ன வச்சு பாக்குறது? இன்னும் ஒரு சலுகை கொடுத்தா அந்த பக்கம் போவ, திருப்பி அங்கிருந்து இங்கே வருவ. போக்குவரத்து ஊழியருக்கு சொன்னார்ல ஸ்டாலின், போக்குவரத்து ஊழியர் சொன்னார், போக்குவரத்து ஊழியர் பூரா ஸ்ட்ரைக்ல ஆரம்பிக்க போறாங்க. ஸ்ட்ரைக்ல போக்குவரத்து ஊழியருக்கு ஒண்ணும் கிடைக்காது. முடிஞ்சா போற வேலையை விட்டு ராஜினாமா போட்டு போயிட்டே இருக்கியா, என்ன ஒண்ணும் கிடையாது. தனியார் போதியா? நான் சொல்றியா தனியார் தான் தீர்வு, உங்களுக்கு ஒண்ணும் கிடைக்காது. ஆசைப்படாதீங்க முதல்ல, எதிர்பார்க்காதீங்க முதல்ல, மனசை கட்டுக்குள்ள வைங்க. இது போதும் எனக்கு, இதை விட்டு தாண்ட மாட்டேங்குது, எனக்கு போதும்னு ஒரு எல்லையை முதல்ல வளர்த்துக்க. படிச்சு என்ன பண்ண? நீ எல்லாம் எல்லாரும் படிச்சு மாடு மேய்க்கலாம், நீங்களா படிச்சு என்ன பண்ண? ஒரு எதிர்பார்ப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒரு இடத்துல நிக்கணுமே ஆண்டியா மனுஷன் ஒரு இடத்துல நின்றுக்கிறேன், இதுக்கு மேல நான் தாண்டி வரமாட்டேன், எனக்கு தேவையில்லை, எனக்கு போதும். இந்த எண்ணத்தை வராம இதை விட்டு காலம் முழுக்க ஒரு கட்சிக்காரன் போக வேண்டியது, கோரிக்கை வைக்க வேண்டியது, செய்யலைன்னு நான் அவனா நானான் உருளி கூப்பிட வேண்டியது, திருப்பி அடுத்த வேண்ட போக வேண்டியது. என்ன இதான் விபச்சாரியா நீங்க கூப்பிட்டு போறதுக்கு? ஜாக்டோசியா கடுமையா கண்டிக்கிறேன், ஜாக்டோசியா கடுமையா கண்டிக்கிறேன். உங்களை கிளைச்சு விட்டுட்டு ஆள் ஆள் தனித்தனியா தெரிய விடணும்.